என் குலதெய்வமான குளுந்தாளம்மனை போற்றி, பெரிய கருப்பணசாமியை போற்றி, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். வணக்கம். உங்கள் ஜாதகம் யோக ஜாதகமா இல்லை அல்லது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக யோக ஜாதகம் அப்படின்னாவே லக்னம் ராசி, லக்னத்துக்கு அதிபதி வலுப்பெற்றிருந்தாலோ அல்லது லக்னம் வலுப்பெற்றிருந்தாலோ, இந்த சாரநாதெல்லாங்கிறாங்க, அது மூன்றாவது முறையாக பார்த்தலாம். லக்னம் வலுப்பெறுறது அப்படின்னா என்ன ஆகும்? லக்னத்தில் இயற்கை சுபக்கிரகங்களான வளர்வுரை சந்திரன், தனித்த புதன், லக்னாதிபதி சுக்கிரன், குரு தொடர்பு கொள்வது இது வலுப்பெற்ற நிலையில் இருக்குது, அப்படி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ராசிக்கு அதிபதிகள் ராசியில் சுபக்கிரகங்கள் சேர்றது, இணைவு பெறுறது தான், அதையும் பார்த்துடலாம். பார்வை, திருப்பலம், அந்த திக்பலம் திருப்பலம் அப்படின்னு ஒரு 5 வகையாக சொல்லுவாங்க. அதில் பார்வை பலம், திக்குனா பார்வை, அந்த பார்வையில் வந்து எந்த கிரகம் ராசி லக்கணத்தோட தொடர்பு கொள்கிறது, பாவக்கிரகங்கள் தொடர்பு கொள்கிறதா சுபக்கிரகங்கள் தொடர்பு கொள்கிறதா? இந்த பாவக்கிரகங்கள் அப்படின்னு எடுத்துட்டிங்கனாக்க இயற்கை பாவர், இயற்கை சுபர், லக்ன சுபர், லக்ன பாவர் அப்படின்னு கேட்டகரியாக ஒவ்வொரு கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. இயற்கை பாவர் அப்படின்னு எடுத்துட்டிங்கனாவே வந்து சூரியன், தேய்பிறை சந்திரன், சனி, செவ்வாய், இந்த ராகு கேதுகள் வந்து இந்த பாவர் லிஸ்ட்டில் தான் வந்துடுவாங்க. அது யார் கூட சேர்றாங்களோ அது அப்படி வந்துடும். இயற்கை சுபக்கிரகங்கள் நல்ல கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்கும் அதில் வளர்புறை சந்திரன், பௌர்ணமி சந்திரன், குரு, சுக்கிரன், தனித்த புதன். இதில் பார்த்துக்குங்க, இந்த புதனுக்கு வந்து தனித்த புதன் மட்டும்தான். அவர் யாரு கூட சேர்றாரோ பாவர் கூட சேர்ந்தால் பாவத்தை செய்வார், சுபக்கிரகங்களோட சேர்ந்தால் சுபத்தை செய்வார். அப்போ இந்த புதனையும் சந்திரனையும் ரெண்டாக தான் பார்க்கணும். அப்போ பாவர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கும் சூரியன், செவ்வாய், சனி பாவர் தான், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி நல்லதை செய்யக்கூடிய நல்ல கிரகங்கள் சுபக்கிரகங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா குருவும் சுக்கிரனும் தான். இந்த சந்திரனும் புதனும் பாவர் லிஸ்ட்லேயும் வருவாங்க, நல்லவங்க லிஸ்ட்லேயும் வருவாங்க. வளர்புரை சந்திரன் அப்படின்னா நல்ல கிரகம், சுப கிரகம், நல்லவர். தேய்புரை சந்திரன் அப்படின்னா கெட்ட கிரகம், பாவ கிரகம். அதேமாதிரி புதன், தனித்த புதன் நல்லதை செய்வார். பாவரோடைய சேர்ந்தால் பாவத்தை செய்வார். சுபக்கிரகங்களோட சேர்ந்தால் நல்லதை செய்வார். நல்லவரோட சேர்ந்தால் நல்லதை செய்வார், கெட்டவரோட சேர்ந்தால் கெட்டதை செய்வார். இப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ இந்த ராசி லக்னத்தில் யார் தொடர்பு கொள்கிறார்கள், இந்த லக்னாதிபதி ராசிக்கு அதிபதிகள் யார் தொடர்பு கொள்கிறார்கள், இப்படி பார்க்கலாம். சரி, இதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா கொஞ்சம் அடிப்படை ஜோதிடம் தெரிஞ்சிருக்கணும். இப்போ அந்த 12 ராசி லக்னம், அதில் நட்சத்திரம் அதெல்லாம் தெரிஞ்சிருக்கலாம். இருந்தாலும் இப்போ நம்மளாம் எடுத்து பார்க்குறோம் நம்ம ஜாதகத்தை. என்னமோ இந்த புஸ்தகம் படிக்கிறாங்க, ராசி பலன், இந்த கோச்சார பலனை வச்சுக்கிட்டு தான் ராசி பலன். இந்த மாதிரி பொதுவாக ஒரு ராசியை சொல்லி இந்த ராசிக்கு இன்றைக்கி கூட்டம் கோடீஸ்வர யோகம் இருக்குது அப்படி பண்ணாலும் இங்கே வந்துடணும். அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க, இங்கே ஒன்றும் நடக்க மாட்டேங்கிறான்ட்டு நம்மள்கிட்ட வரக்கூடாது. அப்போது உங்கள் ராசி லக்னம் வலுப்பட்டிருக்கா? நான் சொன்ன மாதிரி தான். இப்போ ஒன்றா இந்த ராசி லக்னத்தை பற்றி வலுப்பெற தெரிஞ்சிருக்கணும். என்ன தெரியணும் அப்படின்னா 12 ராசி மேசம் முதல் மீன வரை உள்ளது. இந்த நவக்கிரகங்கள் 9 கிரகங்கள், அதில் ராகு கதை ஒதுக்கிருங்க. பாக்கி 7 கிரகங்களும் தெரிஞ்சிருக்க வேணும். சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகத்தை ஒதுக்கியாச்சுல்ல. புதன், குரு, வியாழன், அந்த கிழமையே வச்சுக்கோங்க. திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளிக்கு சுக்கிரன், சனி, இந்த மாதிரி 7 நாளையும் யாகம் பண்ணிக்கிட்டோம்னா அந்த 7 கிரகங்களை எடுத்துக்கலாம். அதில் பாவ கிரகங்கள் ஒதுக்கியாச்சு, சுப கிரகங்கள் ஒதுக்கியாச்சு. இது லக்கணம். லக்கணம்னா எப்படி தெரியறது அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை எடுத்து அப்படி அப்படி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். லான்னு போட்டிருக்கும், அதுதான் லக்கணம். 1ஆம் பாவகம், அதையும் சேர்த்து தான். இப்போ நான் ஒரு 2ஆம் பாவகம்னா லக்னங்கிறது 1ஆம் பாவகம், அதில் 1ன்னு கை வச்சிங்கன்னா அடுத்த பாவகம் 2ஆம் பாவகம். அது ஒவ்வொரு பாவகத்துக்கும் ஒவ்வொரு காரத்துவங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த ஜோதிடர் தெரிஞ்சவங்களுக்கு நான் சொல்கிறது ஈஸியாக எளிமையாக புரியும். அப்போ இந்த ராசி லக்னம் நல்லா வலுப்பற்று இருந்தாலே ஒரு யோகக்காரர் தான், எந்த வகையிலுமே அவர் நல்லா இருப்பார். அப்படியே வந்துடுவோம். ராசி லக்னம் கெட்டு போச்சு, ஆனால் அவர் நல்லா இருக்கார். அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, கிராமத்து சைடு இல்லை பொதுவாக வெம்பாரியா அவன் ஒன்றுக்காகாதவன் அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணேன் ஐயா, என் மாதிரி அவளை நீட்டாக இருக்கேன், அவனு பாரு வருமானம் வந்துக்கிட்டே இருக்குது, அவனுக்கு பொண்டாட்டி வாச்சிச்சு இப்படி, நமக்கு வாச்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அப்படிங்கும்போது இந்த லக்கணத்திலேருந்து அப்படியே லக்கணத்தை சேர்த்து ஏழாம் இடத்தை பார்க்கணும். ஏழாம் இடத்துக்கு அதிபதி வலுப்பெற்று இருந்து அந்த ஏழாம் இடத்தில் நான் சொன்ன மாதிரி இந்த இயற்கை சுபக்கிரகங்கள் இருந்து லக்னத்துக்கு சுபர், ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்குவோம், காலப்புருஷ தத்துவப்படி மேசத்தையும் எடுத்துக்குவோம். இப்போ மேச லக்னம், லக்ன சுபர்கள் யார் அப்படின்னு எடுத்துக்கினா 5க்கும் 9க்கும் அதிபதிகள் லக்னத்துக்கு சுபர். அப்போ ஐந்தாம் இடம் யார் அப்படின்னு எடுத்திங்கனாக்கும் மேசத்துலேருந்து என்னென்ன மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி. அப்போ அந்த லக்கணத்துக்கு சுபர் யார் வந்துடுறாரு? சூரியன், குரு 9ஆம் இடத்துக்கு அதிபதி. லக்ன நண்பர்கள் யார்? அந்த செவ்வாய்க்கு நண்பர்கள் யார்? கேட்டகரி பிரிக்கிறாங்கல்ல. அப்போ செவ்வாய்ங்கும்போது செவ்வாய், சந்திரன், சூரியன், குரு இவர்கள் ஒரு வகை நண்பர். சரி, பாவ கிரகங்களே அங்கே இருக்குது. ஏழாம் இடத்தோட தொடர்பு கொள்கிறார், சுக்கிரன் தொடர்பு கொள்கிறாரா, புதன் தனிச்சு நல்ல கிரகத்தோடு இருக்கிறாரா? இப்போ இதோட தசாபுத்திகள் வரும்போது மனைவி வருமானத்தில் இவர் ஜாலியாக வாழ்ந்து கொண்டிருப்பார். லக்னம் கெட்டு போச்சு, ராசியும் கெட்டு போச்சு. ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். இப்போ உடனே வந்து நம்மளுக்கு என்ன செஞ்சிருவாங்க, நீ சொல்கிறெல்லாம் சேர்த்தேன், ஏழாம் இடத்தோட தொடர்பு கொண்டு இருந்தாக்கா அது ஃபுல்லாக பார்வார், லக்கணத்தை பார்க்காதா, அப்போ இப்படியா லக்கணம் கெடும் அப்படின்னா. சரி, ஏழாம் இடத்துல இருக்க வேணாம், ஏழாம் இடத்துக்கு அதிபதியோட ஐந்தாம் இடத்துல ஒன்பதாம் இடத்துல தொடர்பு கொள்ளட்டும், இப்படி வச்சிடலாம். அப்போ அவங்க மனைவி நல்ல வருமானம் உள்ளவங்களாக இருப்பாங்க. அந்த வருமானத்தில் இவர் ஜாலியாக இருப்பார். நம்ம பார்க்குறவங்க வெளியில் நின்றுக்கிட்டு நல்ல மனைவி, என் மனைவினால் வந்தாங்க, நல்லா சம்பாரித்து போடுது, என் பொண்டாட்டினாலும் பொண்டாட்டியா, நல்லா பாரு ஜாலியாக இருக்கிறேன், வண்டியை ஓட்டுறேன், நம்மள்ட்ட எல்லாத்தையும் பயந்துக்கிட்டு இருந்திருக்கேன், இன்றைக்கி நம்ம முன்னாடி வந்து நெஞ்சை வடைச்சிக்கிட்டு வந்துக்கிட்டு நிற்கிறேன், இவன் கல்யாணம் பண்ணத்துலேருந்து இவனுக்கு ஒரு யோகம் வருது அப்படின்னா இது ஒரு வகை யோகம். எப்படி கல்யாணம் பண்ணணுன்னே பொண்டாட்டி சம்பாரித்து போடுறது ஒரு யோகம். சரி, அப்பா வகையில் யோகம் பார்த்துடலாம். ஏன் எடுத்தோடனே அப்பாவை சொல்லாமல் பொண்டாட்டியை சொல்லிட்டிங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு இதுக்கு தான், ஒரு உதாரணத்துக்கு அப்படி எடுத்தேன். சரி, இன்னொன்று எடுத்துக்கலாம். லக்கணமும் கெட்டு போய் ராசியும், அதாவது கெட்டு போயினா ரொம்ப கெட்டு போச்சுன்னா இவன் செயலிழந்து போயிடுவான். என்ன சொத்து இருந்தாலும் ஓரளவுக்கு பாவமாக இருந்தால் அதில் குறு குறு பார்த்து ஓரளவுக்கு கெடுதல் ஒரு நல்லது இல்லாமல் இருந்தால் ஆள் பார்க்க கொஞ்சம் மோசமாக இருப்பேன். அது அளவுகள் இருக்குல்ல.
அந்த மாதிரி ஆள் பார்க்க அவன் ஒரு மக்கா மாதிரி இருப்பான். பார்த்தீங்கன்னா அவன் வேலைக்கே போவானே, சாப்பாடு எனி டைம் போய் உக்காந்தா சாப்பாடு வரும், நல்லா நீட்டாக ட்ரெஸ்ஸு போனியா. ஆனால் அவன் மக்கானா இருப்பான். மண்ணை புத்தின்னு சொல்லுவாங்க, இந்த புத்தி கோளாறுங்குவாங்க. கவுனிக்கு அவனுக்கு ஆள்லாம் இருக்கும். அது 9ஆம் படம் வலுப்பட்டிருக்கும். 9ஆம் படத்துக்கு அதிபதி வலுப்பெற்று, சூரியன் வலுப்பெற்றிருந்து, 9ஆம் படத்தில் சுபக்கிரகங்கள் இருந்து அதோடைய தசாபுத்திகள் நடக்கும் பொழுது அவர் எப்படியே இருந்துட்டு போட்டு ஜாதகர், அதை பற்றி கவலையே கிடையாது. அப்பா நிறைய சம்பாரித்து வச்சுருப்பார். இங்கே சாப்பிட்டு ஒழுங்குனா துடைக்கிறதுக்கு ஆள் இருக்கும், தூக்கி உட்கார வைக்க ஆள் இருக்கும். அவர் கெட்டு போயிட்டார். ஆனால் அப்பாவை சேர்த்து வைக்கிற சொத்துல அவர் ஜாலியாக இருப்பார். அப்போ நம்மால் அந்த இதுக்கெல்லாம் ஏன் சொல்ல வரேன்னா, அங்கே பார்த்து பொறாமப்படுறது யார் அப்படின்னா அந்த சனி வலுவு பெற்றவர்கள் லக்கண ராசியோட. எதுலேயுமே ஒரு நல்லது இருக்கும்போது கெட்டது இருக்குல்ல. அவர் பார்ப்பார், இவனையா பிறந்தா இவனை மாதிரி பிறக்கணும், ஆனால் ஒன்றுமே செயல் இழந்து போட்டோம், ஒன்றுக்குமே லாய்க்கு இல்லாமல் ஆகட்டும், மண்ணி அடிக்கிற மாதிரி சாப்பாடு, அவர் கவனிக்க ஆள், அவருக்கு பாரியா கார், அந்த சக்கரத்தில் உட்காந்துக்கிட்டே கூட இருப்பாங்க. இங்கிட்டு தள்ளுனா இங்கிட்டு போவோம், அங்கிட்டு போவோம், வீட்டுக்குள்ளேயே வெளிச்சர்லாம் போவாங்க, எந்த கஷ்டமும் இருக்காது. அவர் வாட்டில் ஜாலியாக இருப்பார். இது லக்ன ராசி கெட்டு போனாலும் 9ஆம் இடம் வலுப்பெற்று, சூரியன் வலுப்பெற்று, 9ஆம் இடத்தில் நல்ல கிரகங்கள் இருந்து தசாபுத்திகள் நடக்கும்போது இப்படித்தான் நடக்கும். அப்பாவோட சொத்து ஜாலியாக போயிட்டே இருக்கும், நல்லா இருப்பார். சரி, இதுலேயே லக்னம் ராசியா அது நல்லா இருக்குது. அப்பா சொத்து மேலே மீண்டும் சேர்த்து சொத்து சேர்த்து வச்சுக்கிட்டேன்னு அந்த சொத்துவே அனுபவிச்சு ரொம்ப நல்லா இருப்பார். கார்லலாம் இந்த காரில் போய்கிட்டு இருக்கிறது, காரில் சுகபோகமான் ரொம்ப இருக்கிறது, அது லக்ன ராசி வலுப்பட்டிருந்து இப்படி வலுவாக இருக்க போது எடுத்துக்கலாம். நான் கெட்டு போனாலும் நல்லா இருப்பார். லக்ன ராசி கெட்டு போச்சுன்னா அந்த ஜாதகர் ஒரு நபர் செயலிலேருந்து ஒரு கெட்டவராக இருப்பார். கெட்டவர்னா என்னென்னா, ஒரு என்ன சொல்லலாம்னா ஒரு ஊனமுற்றவராக எடுத்துக்கலாம், எப்படியா இருக்கும். ஆனால் ஒரு கவனிப்புகள் அதிகமாக இருக்கும். லக்ன ராசி வலுவு பெற்றிருக்கு, 9ஆம் இடம் வலுவு, சூரியன் வலுவு, 9ஆம் இடத்துக்குள்ள நல்ல ஒரு நல்ல கிரகங்கள் இருக்குது, அதோட தசாபதிகள் நடக்குதுன்னா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்படித்தான் பார்க்கணும் யோக ஜாதகம். சரி, அடுத்து வந்துடுவோம், மகனுக்கு பார்த்துருவோம். பிள்ளை குட்டி, பிள்ளை நாள் பெருமை அடைகிறார்ல, பெற்ற பிள்ளைகள் நாள் 5ஆம் படத்துக்கு கூடி வந்துடணும். 5ஆம் படத்தில் பார்த்தோம்னா நமக்கும் தாயா பிள்ளை பிறந்துச்சு, நம்ம சொத்தை அழிக்கிறதுக்குன்னே பிள்ளை பிறந்துச்சியா அப்படின்னு புலம்புவாங்க சில பேர். இன்னொருத்தரை பார்த்தா என் மகன்தாயா, என் குடும்பம் ரொம்ப வறுமையாக இருந்துச்சு, கஷ்டமாக இருந்துச்சு, என் மகன் தலை கொடுத்தேன், எங்கள் குடும்பம் நல்லா இருக்குது, பேரும் புகழுமாக இருக்குது அப்படின்னா பிள்ளைகள்னால். அப்போ 5ஆம் இடம், 5ஆம் இடத்துக்கு அதிபதி குரு வலுப்பெற்றவர்கள் ஜாதகத்தில்.
இப்போ யோகங்கள் இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம ஜோதிடம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஐயா என் ஜாதகமே சரியில்லையா, நான் பிறந்ததுலேருந்தே கஷ்டப்படுறேன் அப்படின்லாம் நிறையா பேர் சொல்கிறாங்க. ஆனால் அதில் எந்த பாவகம், ராசி லக்னம் கொஞ்சம் கெட்டிருந்தாலும் மற்ற பாவங்களாம் வலுப்பெறும்போது இது மாதிரி உள்ள யோகங்கள் இருக்கும், வந்துடலாம். சரி, தன் உழைப்பால் உயர்ந்தவர்களுடைய ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ தன் உழைப்பு, வேலைக்கு போனாயா, வேலையிலேருந்து தன் உழைப்புனால் முன்னேறினார். 10ஆம் இடத்துக்கு அதிபதி வலுப்பெற்றிருந்து சனி வலுப்படுறவர்கள், உழைப்பு, உழைப்புக்கு வேலைக்காரன் சனி. 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், அது 10ஆம் இடம். வேலையை குறிக்கக்கூடிய இடம் 10ஆம் பாவகம். நான் சொல்கிறது எல்லாமே லக்கணத்தில் இருந்து தான். 10ஆம் இடம் வலுப்பெற்று சனி வலுப்பெற்று சனியை இந்த இயற்கை சுபரான சுக்கிரனோ குருவோ தொடர்பு கொள்ளும் பொழுது பார்வை, இணைவு இதெல்லாம் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். 10ஆம் இடத்துக்கு அதிபதிகள் வலுப்பெற்றிருந்து அதோடைய தசாபத்திகள் வருது. அப்புறம் வெளிநாடு யோகங்கள் அப்படிங்கும்போது அப்புறம் அதுக்கு பல யோகங்கள் இருக்குது. 8, 12, 6ஆம் இடம் வலு. இன்னொன்று, வேலை செஞ்சு சம்பாதிக்கணும் அப்படின்னா 6ஆம் இடத்துக்கு வந்துடலாம். 6ஆம் இடம் தான் தொழிலுக்கு குறிக்கக்கூடிய இது. 6ஆம் இடம் வலுப்படுறவர்கள் ஒவ்வொரு பாவகமும் வலுப்பட்டிருக்கணும். அப்போ அவர் உழைச்சி சம்பாதிப்பார், இன்னொருத்தர் ஏமாற்றி சம்பாதிப்பார். அது எப்படியா ஜாதகம்? இதில் என்ன ஏமாத்துறது? வாயிலே வடை சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, கேள்விப்பட்டிருப்பீங்க. அவன் வாட்டில் ஒன்றுமே இல்லையா, இந்த அங்கே போய் நிற்கிறாயா, அந்த கோர்ட்டுக்கு வெளியில் தான் போய் நிற்கிறேன். கோர்ட்டை சொன்னாலும் அப்புறம் வக்கீல கோச்சுக்குவாங்க, எந்த வேலையாக இருக்கட்டும். அப்படி வெள்ளையும் சொல்லியா காலை திருச்சி நீட்டாக, வெள்ளையும் சொல்லியோம்னா நல்லா நீட்டாக ட்ரெஸ்ஸு போட்டு அப்படி வெளியில் வருவார். யாரையாவது போய் பார்ப்பார். கொடுக்கணுன்னா எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியும், அப்படி பார்க்கணும், இங்கே போகலாம் அங்கே போகலாம், எவனாவது ஒருத்தன் வந்து மாட்டிக்குவேன் அவர்கிட்ட. இந்த வாயிலேயே பேசி அன்னைக்கு காரியத்தை ஒரு நடத்திடுவார். அவங்களுக்கு பார்த்தா 2ஆம் இடம் வலுவாக இருக்கும். 2ஆம் இடம் வலுப்பட்டிருந்தால் அங்கே ஒரு பாவச் செயலை செய்யக்கூடிய சனி சம்பந்தம் இருக்கணும், ஏமாத்துக்காரகன். வலுப்பட்டிருந்தால் பொருளாதாரம், அப்போ வாக்கு அப்படின்னா நல்லது தானே செய்யணும் அப்படின்னா அந்த ஏமாற்றக்கூடியவன் வந்துடலாம். சனி பாவக்கிரகம் அங்கே அவன் வந்துட்டானா அப்போ 2ஆம் இடத்துல இருக்கிற சனி இருக்கிறவங்க ஃபுல்லாக அப்படி ஏமாற்றுவாங்களா அப்படின்னு கேட்டுறக்கூடாது. நான் சொல்கிறது 2ஆம் பாவகத்துக்கு அதிபதி இந்த சூழ்ச்சி தெரியும், இந்த ராகு எல்லாம் இருக்குது. இப்படி சம்மந்தப்பட்டிருக்கும் போது இந்த வாயிலேயே வடை சுடுறவர்கள் பேசிக்கொண்டே, இப்போ நீ தானையா பேசிக்கிட்டு இருக்கிற, அப்போ உனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டக்கூடாது. அப்போ எனக்கு இருக்கா எடுத்துடலாம். என் ஜாதகத்தில் 2ஆம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன், நான் கன்னி லக்கணம், 9ஆம் இடத்துல அந்த சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறார். குருவும் பார்க்கிறார், சனியும் இணைஞ்சிருக்கு, ஆன்மீகம் குரு பார்க்கிறார். அப்போ 2ஆம் இடத்துக்கு அதிபதி வலுவாக இருக்கிறார்.
எடுத்துக்கலாம். அப்போ அந்த வாயினால் நல்லதுக்கும் தீயதுக்கும் அந்த பேச்சிலேயே வர்ற சம்பாதிக்கிறது 2ஆம் இடம். வக்கீல், ஆசிரியர் எடுத்துக்கலாம். இந்த வாய் பேச்சில் பாட்டு பாடுறவர்கள், ஒரு வியாபாரம் பண்ண பேசி திறமை, பேச்சு திறமையில் பிழைக்கிறாங்க, அதில் 2ஆம் இடம். உழைப்பு சனி 10ஆம் இடம். அடிமை நிரந்தர வேலை 6ஆம் இடம். அந்த யோகம்னு எடுக்கும்போது எப்படி அவருக்கு யோகம் வருது? நவாட்டில் யோக ஜாதகம் யா ராசி லக்கணம் நல்லா இருக்குது, போ யோகமாக இருக்கும் அப்படின்னு கூடாது. எந்த மாதிரி யோகம் வருது? சரி, அம்மா வகையில் சொத்து வரும். அம்மானா தாய் மாமன்கிட்ட அங்கேருந்து வாங்கிறது 5ஆம் இடம். மாமன் புதன், புதனும் 5ஆம் இடம் வலுப்பட்டிருந்தால் ஒரு ஜாதகருக்கு அவங்க அம்மா பிறந்த வீட்டிலேருந்து சொத்து வரும் ஐயா. அடித்து சொல்லுங்க. கேஸை போட்டு இல்லாட்டி தானாகவே சொத்து விற்கிறேன், அத்தை அது வயசாக இருக்குது இந்த ஜாதகருடைய அம்மா, அவருக்கு அத்தை தானே மாமன் வீட்டுக்கு, மாமன் பிள்ளைகளுக்கு அத்தை அந்த ஒரு கையெழுத்து பொண்ணுத்த அப்படிங்கும்போது இவர் உஷாராகிக்குவார். கையெழுத்தா இவங்க எதுக்கு நம்மள்ட்ட கையெழுத்து கேட்குறாங்க, அப்படியா? அப்போ நமக்கு அங்கே என்னப்பா இருக்குது, அப்பா கையெழுத்து பொண்ணா நீ என்ன தருவ? இப்படி கேட்குறதெல்லாம் வந்து புதனும் 5ஆம் இடமும் அதோடைய தசாபுத்திகள். மாமன் வகையில் சொத்து வரும், மாமன் வகையில் வருமானம் வரும். அப்போ அது ஒரு யோகம். யோகம் அப்படின்னா பொதுவாக யோக ஜாதகம், இந்த ஜாதகர் இவர் எப்படி இருப்பார் அப்படின்னா லக்கணத்தையும் ராசியும் பார்த்துடலாம், முடிச்சு. அப்போ லக்கண ராசியோட தொடர்பு கொள்கிற ஒரு இயற்கை சுபர்கள், வளர்புற சந்திரன், லக்னாதிபதி வழிபட்டிருந்தால் அவர் நல்லா இருக்கார். ஒரே வார்த்தை அப்படின்னு மூடி வச்சிடலாம். இப்போ நம்மள்ட்ட ஜாதகம் பார்க்க வர்றாங்க, அப்படிதான் எடுத்துக்கலாம். எத்தனை அவர் இவர் எந்த மாதிரி யோகத்தில் இருக்குது, இப்போ என்ன தசாபத்தி நடக்குது, கோச்சாரம். கோச்சார பலன் வந்து ஜோதிடர்களுக்கு பார்க்கும் பொழுது, ஒரு ஜாதகம் பார்க்கும்போது கோச்சார பலனை மனசில் வச்சுக்கணும். இப்போ இன்றைக்கி நான் பேசிக்கிட்டு இருக்கேன், இன்றைக்கி 20/4/2024 இன்றைக்கி வீடியோ நான் எடுக்கும்போது இந்த காணொலி பதிவு பண்ணுற நேரம் இந்த அன்னைக்கு தேதி வந்து 20ஆம் தேதி 4வது மாதம் 2024. அப்போ இன்றைய கோச்சாரத்தில் சரி எல்லாத்தையும் பார்க்க வேணாம், அது வந்து அன்றைய வரும்போது அதை யாவும் வச்சுக்கலாம். சந்திரன், செவ்வாய், சனி எல்லாம் இது இந்த வருட கிரகங்கள் 3 கிரகம் இருக்குது, சனி, குரு, ராகு, கேது. இது எங்கே தொடர்பு கொள்வது? இந்த ஜாதகருக்கு அஷ்டம சனியோ, ஏழரை சனியோ, அஷ்டம சனியோ ஏதாவது ஒன்று இருக்கா? கண்டகச்சனி ஏதாவது ஒன்று இருக்கா? குரு எங்கே இருக்கிறார், ராகு கேது எங்கே இருக்கார் அப்படின்னு அது ஒரு 20%. தசா புத்தி என்ன இருக்குது, எல்லாமே நல்லா வலுவாக இருக்குது, அவருக்கு யோகந்தாயா.
அந்த மாதிரி நல்ல யோகமாக இருக்கிறவங்க ஜாதகம் பார்க்க வரமாட்டாங்க. சரி, அஷ்டம சனி நடக்குது, தசாபுத்தியும் ஜதியில் ஜாதகத்தை தூக்கிக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருப்பார். யாராவது எந்த ஜோசியரும் நல்லா சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு. செம்மத்தில் சனி போகுது, அவர் வீட்டை விட்டு வெளியேற முடியாது, அசிங்கம் கேவலம் துன்பம் எடுத்துக்கலாம். அப்போ அதில் அது பாவ ஜாதகம். நம்ம யோகம் அப்படின்னாக்க இந்த மாதிரி நல்ல யோகங்கள் வர்றது. வேறு எதில் பற்றி பார்த்துட்டோம், மனைவியை பற்றி பார்த்துட்டோம். இந்த நண்பர்கள் உதவி செய்கிறது அது ஒரு யோகம். ஐயா அந்த ஒருத்தன் கூட நண்பர் ஃப்ரெண்டு வச்சாயா ஒரு தொழில் தொடங்கினேன், அவங்க நண்பர் தான் இவருக்கு எல்லாமே அப்படின்னா அது ஏழாம் பாவத்தை எடுத்துக்கலாம். அந்த ஒரு நண்பர் மூலியமாக போய் ஒரு பார்ட்னர்ஷிப்பாக தொழில் தொடங்குறது, அந்த தொழில் மூலியமாக லாபம் சம்பாரித்து உங்கள் குடும்பம் நல்லா இருக்கிறது, இவரும் நல்லா வசதி வாய்ப்பாக இருக்காருன்னா ஏழாம் பாவகம். அதுக்கும் ஏழாம் பாவகம் தான் எடுத்துடலாம். நண்பர்கள் ஏழாம் பாவகம், அந்த ஏழாம் பாவகத்துக்குள்ள அதிபதி, அதோடைய தசாபுத்திகள் வந்துடணும். அப்போ நம்மளால தான் எதுக்குமே ஆப்போசிட்டாக தானே கேள்வி கேட்பாங்க. இந்தா என் ஜாதகம், இந்த லக்கணத்தில் நீ சொன்ன மாதிரி கை வை, இப்போ என்ன ஏழாம் பாவத்தில் நல்லா தானே இருக்குது, நான் ஏன் இப்போ கஷ்டப்படுறேன் அப்படின்னு. அதுக்கு தானே கோச்சாரத்தில் இப்போ என்ன போகுது, தசாபுத்தி என்ன, அப்புறம் அடுத்துதாங்க. இதெல்லாம் ஏன் சொல்ல வர்றோம் அப்படின்னா, எதிர்மறை, அதாவது எதுக்குமே வந்து ஒரு நல்லதுன்னா ஒரு கெட்டது, இரவு பகல். இப்போ ஒரு ஜோதிடர் ஒன்று ஒரு விதியை சொல்லிக்கிட்டே இருப்பார். அவர் அடுத்த ஒரு அதே உன் வீடியோவை பார்த்தேன், நீ தான் இப்படி சொன்ன பொண்டாட்டினால, இப்போ இதே மாதிரி வயசுக்காரங்களாம் வச்சுக்கோ, அப்படித்தான் சொல்கிறேன், நீ தான் பொண்டாட்டினால வருமானம் வரும்னு பார்த்த சொன்ன இல்லை, என் பொண்டாட்டி இந்த நீ சொன்ன யோகம் இருக்குது, என் பொண்டாட்டியே கஞ்சி ஊற்ற மாட்றா, இங்கே சண்டையாக இருக்குது, இல்லை ஒரு மயஞ்சாதகத்தை எடுத்துக்குவார், வருவாங்க. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், அதுக்கு தசா புத்தி வேணும். அங்கே அவருக்கு தெரியும். அதான் சூட்சுமம், ஒளிந்து கிடக்கிற பலன்கள். இது யார் பார்க்கறது? ஜோதிடர் தான் பார்க்க முடியும். ஏழாம் இடம் கெட்டு போயிருக்குதா, வலுவாக இருக்குதா, கெட்டு போச்சா, பாவர் இருக்கா, அப்போ அப்படியே உன்னிப்பாக உள்ளே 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 போயிடணும். அப்போ ஏழாம் பாவத்துக்கு அதிபதி ஏழாம் இடம், அந்த ஏழாம் இடத்தில் என்ன சாரம், ஏழாம் இடத்துக்கு அதிபதி என்ன சாரம்னு அதை வாங்கியிருக்கான். அங்கே இருக்கிற கிரகங்கள் சாரம், நட்சத்திர சாரம் எத்தனை டிகிரி பார்வை, அதுதான் ஒன்று இப்படி பார்க்கணும். அப்போ நம்மால் இப்படி எடுத்து வச்சுருவார் ஜாதகத்தை. நோட்டை விரித்த உடனே நீ சொன்ன இப்போ மனைவிக்கு கல்யாணம் பண்ணும்போதே வருமானத்தோட வரணும், 30 பவுனு 40 பவுனு நகை கேட்கணும், இது அலைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அங்கே அவங்க டைம் வேணுமே, ஒன்றுமே அலைய மாட்டாங்க. ஒன்றுமே இந்த அவன் அவங்கிறது வந்து இந்த கவிஞன் வர மாதிரி நம்ம வாரத்தில் வந்துடும் சாமி, அதை கோவிச்சுக்க வேணாம். இந்த பாட்டில் கவிஞர் காவிய இந்த கவிஞனுக்கெல்லாம் அவன் அவன் தான் வரும், அதிலெல்லாம் அது தவறு கிடையாது. அவள் அவன் அப்படின்னு வார்த்தையில் வர்றது தவறு கிடையாது. சரி இருந்தாலும் சொல்லிடலாம், நீங்கள் தவறாக நினைக்க வேணாம், வரத்தான் செய்யும். அப்போ எங்கேயோ போய் எங்கேயோ போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த கல்யாணத்தை பற்றி அப்படியே பேத்துருவோம். அந்த பார்க்கும்போது ஏழாம் இடத்தை பற்றி பார்க்கும் பொழுது மனைவினால் வருமானம், குழந்தை நாள் பாவகம் 5ஆம் பாவகம், தந்தை நாள் 9ஆம் பாவகம், மாமனால் 5, அதுக்கப்புறம் காரகம் ஒன்று எடுத்துக்கலாம். 7ஆம் பாவகம் சுக்கிரன் வலுப்பற்றால் கண்டிப்பாக 7ஆம் பாவத்துக்கு அதிபதி வலுப்பற்று, 7ஆம் பாவகம் வலுப்பற்று, சுக்கிரன் வலுப்பற்றிருந்து அதோட தசாபுத்திகள் நடக்கும் போது மனைவினால் கண்டிப்பாக வருமானம் வந்தே தீரும். அதில் எந்த மாற்றத்துக்கும் கிடையாது. நல்ல மனைவியும் கிடைப்பாங்க. அது கெட்டு போச்சுன்னா அப்படியே எதிராயிரும். நல்லா தாயான் கல்யாணம் பண்ணேன், வந்த உடனே ஒரு 3 மாதம் கூட இல்லையா வீட்டில் போயிடுச்சு. அப்போ தசாபுத்தி மோசம். நல்ல மனைவி நல்லா இருக்குது, தசாபுத்தி மோசமாக இருக்குது, இப்போ நல்லா தசாபுத்தியில் கல்யாணம் ஆயிடுச்சு. அங்கே 8ஆம் இடத்துக்கு அதிபதியோ ஏதாவது நடக்குது தசாபுத்தி அங்கே கோர்ட்டுக்கு அதே அங்கே இங்கே இந்த பொருத்தத்துக்கு நாங்கள் இந்த பொருத்தத்தை எங்கே சொன்னாலும் நான் சொல்லிக்கிட்டே இருந்தாதான். ஒரு 2 ஜாதகத்தை இணைக்கும் போது 2 ஜாதகத்துக்கு இங்கே தசாபுத்தி வந்துடணும். நிறையா விஷயங்கள் இருக்குது. அப்போ உங்கள் ஜாதகம் யோக ஜாதகமா, எதனால் யோகம் வருகிறது பார்த்துடலாம். ஒருத்தர் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமே நல்லா இருக்க ஜாதகம் அது யோக ஜாதகம் எத்தனை இருக்குது. சில பேர்த்துக்கு குழந்தை பிறந்த உடனே சொல்லுவாங்க, எந்த இடத்துல பார்த்தாலும் என் மகன் பிறந்தாயா, இல்லை என் மக பிறந்துச்சியா, யோகக்கார பொண்ணியா, யோகக்கார பையன்யா அப்படின்னா ஐந்தாம் படம் தான். அவரு ஜாதகத்தில் ஐந்தாம் பாவம். என் தங்கம் பிறந்துச்சு, அதுக்கப்புறம் தான் நான் இந்த காசு பணம்லாம் சம்பாரிச்சேன், யோக பொண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஐந்தாம் பாவகம். நிறையா விஷயங்கள் அப்படியே பார்த்துக்கிட்டே போகலாம். ஒவ்வொரு பாவகத்தும் மூன்றாம் பாவம் வலுத்துருக்கு. அது என்ன, அவரோட சொந்த முயற்சி. அவர் யாரும் எந்த ஃப்ரெண்டும் கிடையாது, எந்த அப்பா பேரையும் சொல்லல, எந்த மாமியன் பேரையும் யாரும் இல்லை. தன்னுடைய முயற்சி, தன்னோடு உழைப்பில் முன்னேறவங்கள மூன்றாம் பாவகம். நான் உழைச்சேன், நான் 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 அப்படிங்கிறதுலாம் மூன்றாம் பாவம் தான். முயற்சி, முயற்சி செய்யக்கூடிய முயற்சி, கீர்த்தி, புகழ், அது ஃபுல்லாக மூன்றாம் பாவத்துக்கு ஓடி போகலாம். ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒவ்வொன்று. நாலாம் பாவம் குடும்பஸ்தானத்துக்கு உள்ள ஒரு நபர்களால், அவங்க குடும்பத்தில் உள்ளவர்களால் அவர் குடும்ப தொழிலை பார்த்துக்கிட்டு அவர் வண்டி ஓட்டுறார், என் குடும்ப நாள் அப்படிங்கிறவங்க. அப்போ யோகம் அப்படின்னா ராசி லக்கணம் நல்லா இருந்தால் அது யோகம். ஒவ்வொரு பாகம் எதனால் யோகம் வருகிறது அப்படிங்கிறது. இப்போ லாட்ரி சீட்டில் யோகம் அது எடுத்துக்கலாம். இப்போத்தான் இதைத்தான் நாங்கள் எதிர்பார்த்த நிறையா பேர் இருப்பாங்க. நம்மள்ட்டே ஃபோன் பண்ணி லாட்ரி வாங்குவான்னு. எட்டாம் பாவகம் திடீர் யோகம், வெளிநாடு. ஒருத்தர் லாட்ரி சீட்டு வாங்குறாரு, அவனுக்கு கோடி விழுகுது. எட்டாம் பாவத்தோட தசா புத்திகள் நடக்குது. எட்டாம் பாவம் நல்லா வலுப்பட்டிருக்கு. இவன் பாவனை, அதாவது ரொம்ப பாவப்பட்டவனாக இருந்தால் கூட, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான் கூட, அந்த நேரத்தில் திடீர் யோகம் வரும். எட்டாம் பாவம் அது ஒரு யோகம். யோகத்தை பற்றி பேசிக்கிட்டே போகலாம் இன்னும்.
மற்ற தப்பாக பேசக்கூடாது. ஏன்னா அந்த சில பேர்லாம் ஒரு தொடர்பு வச்சாங்க, அந்த பேசக்கூடாது. அந்த எத்தனாம் பாகம்னு, அது 11ஆம் பாவகம். அது நண்பருக்கும் போயிருப்போரும், அது வரும் லாபஸ்தானம். அது என்னன்னா அது சோதிடத்துக்கு வேண்டி சொல்லலாம், சொல்லக்கூடாதான். அந்த இந்த என்ன அப்படின்னா, மனைவி இருக்க இன்னொரு இல்லை இல்லாட்டி கணவன் இருக்க இன்னொரு மாதிரி அது மூலியமாக வரும்போதுன்னா அது 11ஆம் இடம். இவரை பற்றி பேசுகிறாருல, இப்போ சொல்லுவாங்க யாராவது, என்னம்மா உன் வீட்டுக்காரர் உன்னைய பற்றி குறை சொல்கிறாரு அப்படிங்கும்போது அவர் கேட்கும், அவர் சொல்கிறதெல்லாம் சேர்த்தாங்க, அவர் இல்லைன்னா எங்கள் குடும்பத்தில் எப்படி ஓடும், ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை அப்படின்னு ஒரு அதுலேயே ஒரு நியாயம் பேசுகிறது, அது ஒரு யோகம் வருது அப்படின்னா 11ஆம் பாவகம். சரி, அது பொண்ணுக்கு சொல்லியாச்சு. ஆம்பளையால் பார்த்துக்கோ, என்னையா அப்படின்னு யாராவது மிரட்டுவாங்க. அவன் வீட்டுக்காரம்மா வந்து நீ இந்த மாதிரி அங்கே இருக்கியாம்ல, அப்படி கஷ்டப்படுறது ஒரு கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க அப்படின்னா, சொல்கிறது வாஸ்தவம் தான். ஏன் நேரங்காலமும் சரியில்லை, எனக்கு கொடுத்து உதவி பண்ணுற பிள்ளை அந்த பிள்ளை இல்லாட்டி அவ இல்லாட்டி அடுத்தது மனைவியை விட்டு வரும்போது அது 11ஆம் படம். உடனே வந்துடக்கூடாது என்கிட்ட ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு ஐயான்னு அந்த மாதிரி ஒரு தொடர்பு வரைக்கும் எனக்கு வருமா போகுமான்னு அப்படி கேட்குறவங்களாம் இருக்காங்க. இருந்தாலும் அதுக்கு பாவகம் 11ஆம் பாவகம் லாபஸ்தானம் தான். முதல் திருமணம் 7ஆம் பாவம், 2ஆம் பாவம் 11ஆம் பாவத்தை எடுத்துக்கலாம். அது 11ஆம் படம் வலுப்பட்டு தசாபத்தி இருக்கும்போது ஏதோ வகையில் வரும். அப்புறம் உடனே இந்த மாதிரி வந்துருமா அப்படின்னு கேட்கக்கூடாது. சில பேர்த்துக்கு இப்படிலாம் வரும், சரிங்களா? தப்பாகவே கணக்கு கூட்டக்கூடாது. ஏன்னா நம்மளை தப்பாகவே தானே கணக்கு கூட்டுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு பாவத்தையும் எடுத்துக்கலாம். சரி, 12ஆம் படம் அது வெளி ஊருக்கு போகிறது, வெளிநாட்டுக்கு போகிறது, சுகபோகத்தில் வர்றது, பிறருக்கு சுகபோகத்தை கொடுத்து கொண்டும் சம்பாதிக்கிறது, ஒருத்தரை சந்தோஷப்படுத்தி சம்பாதிக்கிறது 12ஆம் பாவகம். அது ஒரு யோகம். பேசிக்கிட்டே போகலாம் நிறையா, ஒவ்வொரு பாவத்தையும் கொடுத்து அது மேலே வர்றதுன்னு. இப்போ உங்களுக்கு எந்த யோகம் இருக்குது உங்கள் ஜாதகத்தில் அப்படின்னு பார்க்கலாம், சரிங்களா? நமது யூடியூப் நேயர்கள் வளமுடன் வாழ்வீர்கள், நன்றாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.